ஒரு சமூகம் முன்னேறணும் அப்படின்னா அந்த சமூகத்துக்கு கல்விங்கிறது இன்றியமையாத ஒன்று. ஆதி காலத்திலிருந்தே வாளோடும் வேலோடும் போரிட்டு இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் பல்வேறு தியாகங்களை செஞ்ச இந்த சமூகம் இன்றைக்கு கல்வி பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில தான் இருக்குது அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அப்படியாப்பட்ட இந்த சமூகத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் கே என் இசக்கிராஜா Thevar அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொரு ஊர்கள்லையும் நமது சமுதாய மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்மாதிரியா அவரது இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளே பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையை சேர்ந்த பிஎம்டி நிர்வாகிகள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய புதிதாக பள்ளியில் சேர்ந்த மாணவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் மற்றும் கல்வி உபகரணங்களை பரிசாக வழங்கியிருக்கிறாங்க. இந்த மாணவர்களுக்கு தேவையான கல்வி உதவி பொருட்களை ஏற்பாடு செஞ்சது அருப்புக்கோட்டை நகர செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் பிஎம்டி மாநில கொள்கை பரப்பு தலைவர் எஸ் சேகர் பாண்டியன், பிஎம்டி விருதுநகர் மாவட்ட தலைவர் சிவராம பாண்டியன், விருதுநகர் மாவட்ட ஆலோசகராக இருக்கக்கூடிய ஆசிரியர் முத்துராமலிங்கம், திருச்சுழி ஒன்றிய அமைப்பாளராக இருக்கக்கூடிய பி சிவஞான பிரபு மற்றும் ஜனகன் ஆகியோர் முன்னிலையில் எஸ் ஆர் கே Thevar என்ற கார்த்திக் அவர்கள் பிஎம்டி விருதுநகர் மாவட்ட இளைஞரணி தலைவர் அவர்களுடன் இணைந்து தொடர்ந்து இரண்டாவது வருடமாக மாணவ மாணவிகளுக்கு தேவையான கல்வி உபகரணங்களை வழங்கியிருக்கிறாங்க. இந்த செயலை அந்த பகுதியில் உள்ள பெரியவர்களும் பெற்றோர்களும் பாராட்டிட்டு வராங்க. இதே மாதிரி நமது சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தேவையான உதவிகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் பிஎம்டி தன்னுடைய குறிக்கோளாக கொண்டிருக்குது. இதை அனைத்து பொதுமக்களும் பின்பற்றி தங்களால் இயன்ற உதவிகளை படிக்கின்ற ஏழை குழந்தைகளுக்கு செய்யணும் அப்படிங்கிறத நாமளும் கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.